Tamil Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களோடு இணைந்திருப்பதற்கு நன்றி. ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி பத்தொன்பதானது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் மாதம் ஏழாம் தேதியும் பெயர்ச்சி அடைகின்றனர். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ராகுவானது கடகத்திலிருந்து மிதுனத்திற்கும் கேதுவானது மகரத்திலிருந்து தனுசு ராசிக்கும் பெயர்ச்சி அடைகின்றனர். வேத ஜோதிடத்தின்படி ராகு மற்றும் கேது இருவரும் சிறந்த முக்கியத்துவம் வாய்ந்த இரு நிழல் கிரகங்கள் ஆவார்கள். அவர்களுக்கென்று தனி தோற்றம் எதுவும் இல்லை. அவர்களது இயக்கம் எப்பொழுதும் பின்னோக்கிய நிலையில் இருக்கும். ராகு கேது பெயர்ச்சி என்பது ஒருவரது ராசிக்கு பதினெட்டு மாதங்கள் இருக்கக்கூடியது. இந்த கிரகங்கள் பெயர்ச்சியின் பொழுது உறுதியான மாற்றங்களை கொண்டு வருவார்கள். நிழல் கிரகங்களான ராகு மற்றும் கேது இரண்டும் சந்திரனுடைய முடிச்சுக்கள் ஆகும். ஒருவரது முன்ஜென்ம கர்ம வினைகளுக்கு ஏற்ப நல்ல மற்றும் தீய பலன்களை ராகு கேது வழங்குகிறார்கள். ராகு மனித வாழ்வில் சக்தி வாய்ந்த தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிழல் கிரகங்கள் ஆகும். உலகில் அனைத்து சுகபோகங்கள் மற்றும் பொருளாதாரம் சார்ந்த இன்பங்கள் அதிக ஆர்வத்தை தூண்டும் வடக்கு முடிச்சாக ராகு அமைகிறது. கேது தெற்கு முடிச்சாகும். இது ஆன்மீக விஷயங்களை நாட்டமளிக்க வல்லது. இந்த கிரகங்கள் ஒருவரின் ஜாதகத்தில் அதிக ஆதிக்கம் செலுத்தும் பொழுது இந்த இரண்டு நிழல் கிரகங்களும் ஜாதகரின் எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகளை மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. புரியும்படி கூற வேண்டுமென்றால் ராகு பொருளாதார இன்பத்தையும் கேது ஆன்மீக இன்பத்தையும் அளிக்க வல்லது.
Rahu Ketu Peyarchi இரண்டாயிரத்தி பத்தொன்பது மேஷராசி. ராகு மூன்றாவது வீட்டிற்கு பெயர்ச்சி அடைகிறார். உங்களது ராசியிலிருந்து மூன்றாவது வீடான மிதுன ராசிக்கு ராகு பெயர்ச்சி அடைகிறார். இது மிகவும் சுபமான இடமாக சொல்லப்படுகிறது. இது உங்களுடைய அதிர்ஷ்டத்தையும் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களையும் கொண்டு வருகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களது வீட்டில் மகிழ்ச்சிகள் நிறைந்திருக்கும். பண விஷயங்கள் தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். இத்தனை நாள் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக தீரப்போகிறது. மூன்றாவது இடத்தில் அமைந்திருக்கும் ராகு உங்களது முயற்சிகளை சவால்களுடன் எதிர்கொள்ளும் வீரம், தைரியம் மற்றும் மன உறுதிகளை வழங்குகிறார். இதனால் வேலை மற்றும் தொழிலில் இதுவரை இருந்து வந்த போட்டிகள் விலகி வெற்றியை காண்பீர்கள். எந்த ஒரு பிரச்சனையையும் தைரியமாக எதிர்கொள்வீர்கள். உங்களது உடன்பிறப்புகள் தங்கள் எதிர்பார்ப்புகளை உங்களிடம் வெளிப்படுத்துவார்கள். நீண்ட காலமாக நிச்சயமற்று இருந்த விஷயங்களை அறிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இளைய உடன்பிறப்புகள் உங்களது உறவுகள் நன்கு மலரும். நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் மற்றும் ஆசைகளை மற்றவர்களிடம் எளிதில் புரிய வைப்பீர்கள்.
அலுவலகத்தில் பணிபுரியும் உங்கள் சகாக்கள் மற்றும் கீழ் பணிபுரிவர்களிடமும் வீட்டில் இருக்கும் குடும்ப உறுப்பினர்களிடம் உங்களது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள ஆர்வமாக இருப்பீர்கள். உங்களை சுற்றியுள்ளவர்களிடம் நீங்கள் நல்ல உரையாடலை மேற்கொள்ள எண்ணுவீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் விரைவான முடிவுகளை எடுக்கலாம். அது எல்லா நேரங்களிலும் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். இருந்தாலும் அவசரமாக எதையும் செய்ய வேண்டாம். இந்த ராகு பெயர்ச்சியானது உங்களுக்கு சந்தோஷமான மனநிலையை அளிப்பதாக இருக்கிறது. கேதுவானது ஒன்பதாம் வீட்டிற்கு பெயர்ச்சி அடைகிறார். உங்களுடைய ராசியிலிருந்து ஒன்பதாவது வீடான தனுசு ராசிக்கு கேது பெயர்ச்சி அடைகிறார். இது உங்களுக்கு நல்ல பலனையே தரும். நீங்கள் ஆன்மீக சிந்தனைகளிலும் ஈடுபாடு கொள்ள முனைவீர்கள். ஆன்மீக யாத்திரையோ அல்லது கோயிலுக்கு குடும்பத்துடன் பயணம் செல்வீர்கள் அல்லது அழைக்கப்படுவீர்கள். இது உங்களுக்கு வியப்பாக இருக்கலாம். வரவிருக்கும் நாட்கள் சம்பிரதாய நம்பிக்கைகளை மேற்கொள்வீர்கள். நீங்கள் ஒரே சமயத்தில் கடவுள் மற்றும் இயற்கை இரண்டையும் ஏற்றுக்கொள்ளும் இரட்டை சித்தாந்தங்கள் வைத்திருப்பீர்கள். நீங்களே உங்களுக்கு கடுமையான விதிகளையும் கீழ்ப்படிதலையும் சுமத்திக் கொள்வீர்கள். சிலர் தெய்வீக தன்மை மற்றும் விஞ்ஞான தத்துவம் எண்ணங்களால் கவரப்படுவீர்கள். இந்த காலகட்டத்தில் கேதுவானது ஒன்பதாம் வீட்டிற்கு பெயர்ச்சி அடைவதால் ஆன்மீக எண்ணங்கள் உங்களுக்கு ஓங்கியிருக்கும். இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது கேது பெயர்ச்சியானது ஆன்மீக சிந்தனைகள் அதிகமுள்ள ஆண்டாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் பணவரவையும் வேலை மற்றும் தொழிலில் எந்த பிரச்சனையும் இல்லாத ஆண்டாகவும் இருக்கப் போகிறது. நன்றி.
Rahu Ketu Peyarchi பலன் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மீனராசி. இதுநாள் வரை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராகுவும் பதினொன்றாம் இடத்தில் கேதுவும் இருக்கின்றனர். பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு பிறகு நான்கில் ராகுவும் பத்தில் கேதுவும் மாறுகின்றனர். ஏற்கனவே இருந்த இடம் யோகமான இடம்தான் என்றாலும் தேவையில்லாத செலவுகள், வாங்கியதை கொடுக்க முடியவில்லை, கொடுத்ததை வாங்க முடியவில்லை என பிரச்சனைகளில் திணறடித்த காலமாக இருந்திருக்கும். இனி இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையப் போகிறது. நான்காம் பாகமானது தாயார், சுகம், வாகனம், கல்வி, நிலபுலன்கள் ஆகியவற்றை குறிக்கும் பாவமாகும். இந்த நான்காம் பாவத்தில் ராகு வருகிறார். சனி பார்வை பெறுகிறார். கேந்திரத்தில் வரும் ராகு கேது இதுவரை தடைப்பட்ட காரியங்களை வெற்றிகரமாக முடிப்பதற்கு உதவுவார்கள். தாயார் வழியில் சில தேவையற்ற செலவுகளும் உண்டாகலாம். தாயின் எதிர்பார்ப்புகள் உங்கள் மீது அதிகமாயிருக்கும். அவ்வப்போது உங்கள் தாயாருக்கும் தாயார் உடல்நலத்திற்கும் தொந்தரவு காணப்படலாம். உங்களுக்கு ஆடம்பர வாகனங்கள் மீது கவனம் செல்லும். மேலும் அதில் ஒன்றை வாங்குவதில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். ராகுவானது வீடு, பூமி, வாகனம் வாங்கும் யோகத்தையும் கொடுப்பார். வெளிநாட்டு தொடர்புடைய தொழில்கள், வருமானங்கள் அனுகூலமாக இருக்கும். கடல் தாண்டி திரவியம் தேடும் வாய்ப்பும் சிலருக்கு கிடைக்கும். சிலருக்கு இடல் மாற்றம், தொழில் மாற்றமும் வரலாம். இந்த காலகட்டத்தில் ஜீவஸ்தானத்தை பார்ப்பதால் தொட்டது துலங்கும். நல்லவர்களின் ஆதரவு கிடைக்கும். பத்தாம் இடம் என்பது தொழில், மாமியார் வீடு, உத்தியோகம், வேலை வாய்ப்பு ஆகிய ஸ்தானங்களில் கேது வருகிறார். லாபஸ்தானத்தில் இருந்து யோகத்தை செய்ய கேது இப்பொழுது யோகக்காரனாக செயல்பட்டு வருகிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் கேதுவானது யோக பலன்களை வாரி வழங்க காத்து கொண்டுள்ளார். தனம், பொன், பொருள் சேர்க்கை உண்டாகும். இந்த ராகு கேது பெயர்ச்சியானது மீனராசிக்காரர்களை பொறுத்தவரை எதிர்பாராத திருப்பத்தை தரும். தொழில் இடமாற்றம், உத்தியோக உயர்வை கொடுக்கும் பயிற்சியாகவே இந்த ராகு கேது பெயர்ச்சி அமையப் போகிறது. நன்றி.
ராகு கேது பெயர்ச்சி பலன் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, ராகு கேது பெயர்ச்சியானது பிப்ரவரி பதிமூணாம் தேதி தொடங்கினாலும் உங்களது ராசியை பொறுத்தவரை மூன்று மாதங்களுக்கு முன்பிருந்தே அவர்களது பலன்களை உங்களுக்கு தரத் தொடங்கிவிட்டார்கள். ராகுவானது இதுநாள் வரை இரண்டிலும் கேதுவானது எட்டிலும் சஞ்சரித்து வந்தனர். இதுவரை இரண்டில் ராகுவும் எட்டில் கேதுவும் சஞ்சரித்து வந்தனர். இப்பொழுது ஜென்ம ராசியில் ராகுவும் கேதுவானது ஏழாவது வீட்டிற்கும் பெயர்ச்சி அடைகின்றனர். ஜென்ம ராசி என்பது கௌரவம், செயல், கீர்த்தி, செல்வாக்கு, புகழ், பெருமை, ஆற்றல் குறிக்கும் இடத்தில் வருவதால் ஸ்தான பலத்தை சீர்குலைப்பார்கள். இந்த காலகட்டத்தில் உங்களது ராசிக்கு முதலாவது வீட்டிற்கு பெயர்ச்சி அடையும் பொழுது வரும் நாட்களில் உங்களுக்கு ஏராளமான கலவையான முடிவுகளை வழங்குவார்கள். நீங்கள் புதிய தோற்றத்தையும் கவர்ச்சிகரமான நடத்தையும் பெறுவீர்கள். உங்கள் இயல்பில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் பயணம் செய்வதில் ஆர்வமாக இருப்பீர்கள் மற்றும் இறக்குமதி செய்யப்பட்ட தனி அடையாளம் உள்ள பொருட்களை சேகரிப்பதில் அக்கறை காட்டுவீர்கள். உங்களது அணுகுமுறையானது கணிக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கும். நீங்கள் நாகரிகம், மின்னணுவியல், தகவல் தொடர்பு ஆகியவற்றுடன் தொடர்புடைய வகையில் உங்களது வாழ்க்கையை மாற்ற முயற்சிப்பீர்கள். உங்களுக்கு ஒரே இடத்தில் தங்குவதற்கு ஆர்வம் இருக்காது. மாற்றாக நீங்கள் வசிக்கும் இடத்தை சுற்றியோ சில சிறிய பயணங்களை மேற்கொள்ள ஆர்வமாக இருப்பீர்கள். உங்களுடைய எல்லா செயல்களிலும் பெரும் விரக்தி காணப்படும். உங்கள் முயற்சிகள் ஏதேனும் ஒன்று உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஒத்து போகாமல் இருப்பதால் நீங்கள் அதிகம் கோபம் அடைவீர்கள். எந்த சூழ்நிலையிலும் உங்கள் அமைதியான மனநிலையை இழக்காதீர்கள். மேலும் இந்த காலகட்டத்தில் நீண்ட நாட்களாக பிரிந்திருந்த குடும்பம் ஒன்று சேரும். சகோதர சகோதரிகள் வகையில் அனுகூலங்களும் ஆதாயங்களும் தரும். ராகுவை சனி பார்ப்பதால் தேவையில்லாத விரய செலவுகளை கொடுக்கும். சிலருக்கு மனைவி பெயரில் தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பும் அதிகமாக உள்ளது. தொழிலில் முன்னேற்றம் வரும். சிலருக்கு தொழில் இடமாற்றமும் வேலை இடமாற்றமும் வரலாம். பொருளாதார நிலை உயரும். இதுவரை தடைப்பட்ட திருமணங்கள் இனி தடையால் நீங்கும். ராகு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் இதுவரை செய்த பரிகாரங்களுக்கு இப்பொழுதுதான் பலன் கிடைக்கும். எனவே கவலைப்பட வேண்டாம். கல்வி மேன்மையை பெற்று நல்ல வேலைக்கு போக உயர்கல்வி படிக்கும் வாய்ப்பும் வரும். சனியோடு கேது ஏழில் இருப்பதால் தவிர்க்க முடியாத செலவுகள் வரலாம். அதனால் கடன் வாங்கும் கட்டாயமும் வரலாம். ராகு உங்களுக்கு கொடுத்தாலும் கேது அதை கெடுப்பார். அதன் அடிப்படையில் அவர்கள் பெயர்ச்சி மூன்று மாதத்திற்கு முன்னே அவர்களின் ஆட்டத்தை காண்பிக்க ஆரம்பித்து விட்டனர். இனி எல்லாவற்றிலும் கவனமாக செயல்பட வேண்டும். இந்த ராகு கேது பெயர்ச்சியை நீங்கள் விழிப்புணர்வுடன் செயல்படுங்கள். இதனால் நீங்கள் அதிகம் பாதிக்கப்படாமல் இருக்கலாம். மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் ராகு காலத்தில் துர்க்கைக்கு விளக்கு போட்டு வழிபட்டு வாருங்கள். நன்மையே நடக்கும். நன்றி.
ரிஷபராசி ராகு கேது பெயர்ச்சி பலன். அழகுணர்ச்சியும் அன்பும் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ராகு இரண்டாம் இடத்திற்கும் கேது எட்டாம் இடத்திற்கும் வருகிறார்கள். இரண்டாம் இடம் என்பது செல்வம், குடும்பம், பணம், கையிருப்பு, அசையும் சொத்துக்கள், கண், வாக்கு, நாணயம் இவைகளை குறிக்கும் பாவமாகும். இதில் ராகு வருவதால் ஆரம்பத்தில் சில கஷ்டங்களை தருவார். மேலும் வீட்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்களிடையே தவறான புரிதலும் பொதுவாக காணப்படும். வீட்டில் உள்ள குடும்ப அங்கத்தினர்களுக்கிடையே அசாதாரண கொந்தளிப்பு உணர்வு காணலாம். உங்கள் வார்த்தையில் கவனமாக இருக்கவும். குறிப்பாக இரண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது சொல்லும் வார்த்தைகளை கட்டுப்படுத்த முடியாது என்பதால் நீண்ட உரையாடல்களை கட்டுப்படுத்துங்கள். இந்த நேரத்தில் பொருளாதார விஷயங்களில் ஒரு கண் வைத்துக் கொள்ள வேண்டும்.
தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். உங்கள் எதிர்கால தேவைக்கான பணத்தை சேமித்து வைத்துக் கொள்ளவும். தெரியாத ஆதாரங்கள் அல்லது வெளிநாட்டு நபர்களிடம் பரிவர்த்தனையில் ஈடுபட வேண்டாம். இந்த நேரத்தில் தான் நீங்கள் நிறைய பணத்தை செலவிட வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுவீர்கள். வரவிருக்கும் ஆண்டுகளில் உங்கள் சொந்த நலன் கருதி இப்பொழுதே நீங்கள் செலவினங்களை குறைக்க வேண்டும். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கின்ற பொழுதிலும் இவை அனைத்தையும் தாண்டி உங்களுக்கு தேவையான தனவரவும் நண்பர்கள் உதவியும் கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்து, வீடு, மனைகளினால் பிரச்சனைகள் வரலாம். எதிலும் நிதானமாக பேசி அமைதியாக செயல்படுவது நல்லது. அரசு மற்றும் வெளிநாட்டு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. வீடு, பூமி, வாகனம் சம்பந்தப்பட்ட வகையில் சுப விரயங்கள் வரலாம். இந்த காலகட்டத்தில் அந்நிய இனத்தவர்களால் ஆதாயமும் உண்டு. எதிர்பாராத அதிர்ஷ்டமும் ஆதாயமும் வந்தாலும் யாரோ பட்ட கடனுக்கு நீங்கள் பொறுப்பேற்று கடனை அடைக்கும் நிலையும் வரலாம். இதுநாள் வரை அஷ்டமத்து சனியால் அவ அவதிப்பட்டு வந்த உங்களுக்கு இதுநாள் வரை தடைப்பட்ட காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் இனி சுபமாக முடியும். கேது எட்டில் இருப்பதால் தொட்டது துலங்கும். இதுவரை யாரோ நமக்கு செய்வினை வைத்து விட்டார்கள் என்று பயந்து போன உங்களுக்கு கேது பகவான் போட்டி, பொறாமை, எதிரி எல்லாவற்றையும் அழிப்பார். மொத்தத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது குடும்பத்தில் குதூகலத்தையும் அதிக வருமானத்தையும் தருவார். ஒருவர் இல்லாத பொழுது அவரை பற்றி தேவையற்ற கருத்துக்களையும் கலந்துரையாடல்களையும் தவிர்ப்பது நல்லது. உங்கள் வார்த்தையில் கவனமாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டம் உங்களுக்கு பண விஷயத்திலும் கடன்களை அடைக்கும் விஷயத்திலும் இல்லத்தில் மகிழ்ச்சியான விஷயத்திலும் யோகமான ஆண்டாகவே அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெற்ற மாற்றத்தை எண்ணி ஆச்சரியப்படுவீர்கள். மேலும் சிறந்த பலன்களை பெற வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கைக்கு விளக்கு போட்டு வாருங்கள். மேலும் நன்மை நடக்கும். நன்றி.